அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாவை பேணுவோம். நாம் நம்ம நாவை கொண்டு பிற மக்களுக்கு நாம் நன்மை மாத்திரமே செய்ய வேண்டுமே தவிர பிற மக்களுக்கு நாம் துன்பம் தரக்கூடாது. நபி அவர்கள் கூட இவ்வாறு சொல்லியிருப்பார்கள், மன் சலிமல் முஸ்லிம் லிசானி வதி. எந்த ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு தன் நாவாலும் கரத்தாலும் யார் ஈரிடம் அதை செய்கிறாரோ அவர்தான் உண்மை முஃமின் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவ்வாறே நபி பல சொல்லலாம், மன் ஜரிஹல் கலாமி அஷது மின் ஜரி சிஹாம். நாவினால் ஏற்படும் காயமாகிறது அம்பினால் ஏற்படும் காயத்தை விட மிக கடுமையானது என்று ஒரு அரபி பழமொழி வந்திருக்கின்றது. இவ்வாறு திருவள்ளுவரும் கூட தன்னுடைய திருக்குறளில் இவ்வாறு சொல்லியிருப்பார்கள், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. தீயினால் ஏற்படும் காயம் கூட ஆறிவிடும், மாறாக நாவினால் ஏற்படும் காயம் ஒருபோதும் ஆறாது. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, நம் நாவை கொண்டு பிற மக்களுக்கு நல்லதான வார்த்தைகளை பேச வேண்டும். நம்ம நாவை கொண்டு பிறருக்கு நோவினை தரும்படி எவ் எப்போதும் நாம் பேசக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவரையும் நாவை பேணக்கூடிய நன்மக்களாக ஆக்குவானாக.